Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. ஆக்சுவலி சஷ்டியானது இன்றைய நாளே வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இருக்குது. நாளை நாள் காலையில் சஷ்டியானது முடியுது. சஷ்டி வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷம் என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை யாருக்கு ரொம்ப உகந்த நாள்னா சனி பகவானுக்கு ரொம்ப உகந்த நாள். சனி பகவான் தான் நவக்கிரகங்கள்லே மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதற்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்குவாரு. அப்படி அவர் ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கும் போது ஒவ்வொரு ராசியில அவர் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒவ்வொரு வகையான பலன்களை தருவார். சில டைம் சனி நல்ல பலனை தருவார், சில டைம் சனி நல்ல மோசமான பலனை தருவார். அதுவும் அவர் அவருடைய கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை வந்து தருவார். அந்த வகையில் சனி பயிற்சியில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அந்த பாதிப்பு வராமல் இருக்க சனிக்கிழமை நாம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சனிக்கிழமை நாளை நாள் சனி பகவானுக்கு உகந்த இந்த பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் சனி தோஷம்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா சனி தோஷமானது நீங்கும். ஸோ சனி தோஷம் நீங்கள் சனிக்கிழமை நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நாளைய சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் சஷ்டியில் வரக்கூடிய சனிக்கிழமை. அதனால் இந்த சனிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. நாளைய சனிக்கிழமை சனிதோஷம் விலக இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தலைமையாக இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சனிதோஷம் இருந்ததுன்னா விலகும், உங்களுக்கு சனிதோஷம் இருந்ததுனாலும் விலகும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தலைமைத்துவமான ஆண்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமை எப்படி பெண்களுக்கு உரிய நாளோ அதே போல் சனிக்கிழமை ஆண்களுக்கு உரிய நாள். அதுவும் ஆண்கள் சனிக்கிழமை நாளை நாள் தலைக்கு குளித்து அதுக்கப்புறம்தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அதுவும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ மழை கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்கிறதுனால தலைக்கு குளிக்க வேண்டாம், எண்ணெயும் தேய்க்க வேண்டாம். நார்மலாக குளிச்சுட்டு இந்த பரிகாரம் செய்யுங்க.
நிச்சயம் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சனி தோஷம் இருந்ததுன்னா விலக ஆரம்பிக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், சனி நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன வேணாலும் செய்வார். இருக்கிறதுலே பயங்கரமான தோஷமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுதுன்னா அது சனி தோஷத்தை மட்டும்தான் சொல்லப்படும். சனி தோஷத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. சனி தோஷம் ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றும். அதனால் சனி தோஷத்தை சாதாரணமாக மட்டும் விட்டுற முடியாது. இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சனி வகர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதனாலேயே ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. இதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனினால தோஷமானது ஏற்பட்டிருக்கு. இப்போ வேற புதிய ஆண்டு வந்து பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டுமே இருக்கு. ஆண்டு பிறந்த உடனே சனி பயிற்சியானது அடுத்து ஆரம்பமாக போகுது. ஸோ ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய சனி பயிற்சியில் நிறைய சனி தோஷமானது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்படி சனிதோஷம் தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கிறதுனால சனிக்கிழமை எதையும் நாம் மிஸ் பண்ணக்கூடாது. அதுவும் பஞ்சங்களை போக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. நூறு மடங்கு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதனால் சனிதோஷம் விலக நாம் பரிகாரம் கண்டிப்பாக செய்தாகணும். அது என்ன பரிகாரங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்பலாம் செலவெல்லாம் ஆகாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருந்தாவே போதும், அங்கே இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் நாளை நாள் ஒதுக்குங்க. உங்களுடைய மொத்த சனி பிரச்சனைகளுக்கும் எல்லாமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ சனிதோஷ விலக பரிகாரம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாக வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு கஷ்டங்கள் வரக்கூடிய காலம்தான் ஏழரை சனி காலம். இந்த ஏழரை சனி காலத்தில் நாம் செய்த கர்ம வினை பலன்கள் எல்லாமே இந்த ஏழரை சனி வருடத்தில் மொத்தமாக நாம் அனுபவித்து நொந்து போய் விடுவோம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வில் சனி பகவானால் நிறைய சஞ்சலங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான தாள்களை தான் இது. சனி பகவானிடமிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ள, சனி பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற ஆன்மீக ரீதியாக இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ இந்த பரிகாரம் தெரிந்து கொள்ளுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் முதல்ல ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லைன்னா அரச மரம் இருக்கக்கூடிய கோவிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் இருக்கணும் முக்கியம். நாகங்களும் இருக்கலாம். சில இடங்களில் அம்மன் சிலை கூட இருக்கும். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரம் நமக்கு பரிகாரத்துக்கு தேவை. அதனால் அந்த மரத்தை முதல்ல தேடி கண்டுபிடித்து அந்த கோவிலுக்கு நாளை நாள் செல்கிற மாதிரி பிளான் வைத்துக்குங்க.
நாளைய சனிக்கிழமை வந்து காலையில் ஆண்கள் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிருங்க. உங்களுடைய வீட்டில் சுத்தமாக பச்சரிசியில் வந்து எள் சாதம் வந்து தயார் செய்து கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலையில் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் பச்சரிசியில் எள் சாதம் தயார் செய்து கொள்ளுங்க. அதை எடுத்து கொண்டு வாங்க. எங்கே கொண்டு வரணும்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த அரச மரத்தடி கோவிலுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் எள் சாதத்தை கொட்டி அரச மரத்துக்கு அடியில் வைத்து விடுங்க. அரச மரத்துக்கு முன்னாடி ரெண்டு மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைங்க. அப்புறம் உங்களுடைய கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு எள்ளு எடுத்துக்குங்க. கருப்பு எள்ளா எடுத்துக்குங்க. சனி பகவானை நினைத்து கொண்டு கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று விநாயகர், அனுமான், குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மரத்தை பதினெட்டு முறை வலம் வர வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பழ தட்டில் வந்து எள் சாதத்தை கொட்டி அரச மரத்துக்கு அடியில் வைத்துடணும். அதுக்கப்புறம் ரெண்டு மண் அகல் விளக்க அரச மரத்துக்கு முன்னாடி ஏற்றி வைக்கணும். அப்புறம் உங்கள் கையில் கருப்பு எள்ளை வந்து எடுத்து எல்லா தெய்வத்தையும் வேண்டி பதினெட்டு முறை அந்த மரத்தை வலம் வரணும். ஒவ்வொரு முறை வலம் வரும்போது அந்த மரத்துக்கு முன்பு கொஞ்சமாக எள் போடணும். அதாவது எள்ளை கொஞ்சமாக சமர்ப்பணம் செய்துவிட்டு அடுத்த சுற்றை தொடங்க வேண்டும். இப்படியாக பதினெட்டு சுற்று இந்த எள் வந்து அரச மரத்திற்கு சமர்ப்பணம் செய்து சனிதோஷம் விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இப்படி நீங்கள் செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய கஷ்டகாலமாக உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய வேலையை அந்த சனி பகவானே பார்த்து கொள்வார். பதினெட்டு முறை வலம் வந்த பிறகு பதினெட்டு முறை அந்த அரச மரத்தை நமஸ்காரம் செய்யணும். போராட்ட காலத்தில் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய பிரச்சனையில் பாதி குறையும். வெறும் ஒரே ஒரு முறை நாளை சனிக்கிழமை நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. பதினெட்டு முறை வலம் வந்த பிறகு அந்த தட்டில் இருக்கக்கூடிய எள்ளு சாதத்தை சின்ன சின்ன தொன்னையில் வைத்து ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்து விடுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். உங்கள் வாழ்க்கையை மாத்திரும். நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோட பின்பற்றினால் சனி பகவானால் எந்த தீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் வாழ்வில் நிச்சயம் விடிவு காலம் பிறக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடித்துக்கொள்கிறேன். ஸோ நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோட ஒவ்வொருவருமே வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஏன்னா அவங்களும் வந்து சனி தோஷத்தினால பாதிப்பை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா சனிதோஷ பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.